Please subscribe Sadhguru Sai Creations.
5 seconds ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா திரும்ப ட்ரை ஆகும். ஸோ அதிகமாக வந்து கண்களை வந்து பிளிங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த இன்ஃபெக்ஷன்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் அடிக்கடி ஏற்படும். ஸோ இது ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஸோ ஆஸ்துமா, வீசிங், இந்த சைனசைட்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் கண்கள் சிவந்து போகிறது, சில நேரம் கண்கள் வந்து கை வச்சு நம்ம வந்து ரப் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இதற்கெல்லாம் என்ன மாதிரியான உணவு முறைகள் நம்ம எடுக்கணும்? ஸோ இந்த டயட் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது தினம்தோறும் இரவு தூங்கும்பொழுது நம்மளுடைய தசை பகுதிகளில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இயற்கையான முறையில் என்ன தீர்வுகள் அப்படின்றத Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். கண்களில் எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவோம். உடல் உஷ்ணம் அதிகமானால் கண்களில் எரிச்சல் வரும். ஒரு சிலருக்கு வெயிலில் போனாலே எனக்கு வந்து கண்ணு கூசுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஐஸ் வந்து ட்ரை ஆகிறதுனால ட்ரை ஐ சின்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில காரணங்களால் கண்களில் வறட்சி ஏற்படுது. கண்களுக்கு தேவையான நீர்த்துவம் இல்லாததுனால லூப்ரிகேஷன் இருக்காது. லாக்ரிமல் கிளான்ஸில் வந்து தேவையான அளவுக்கு உற்பத்தி ஆகாமல் இருக்கிறதுனால கண்கள் ரொம்ப வறண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 5 செகண்ட்ஸ் ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா திரும்ப ட்ரை ஆகும். ஸோ அதிகமாக வந்து கண்களை வந்து பிளிங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் கண்கள் அதிகமான ஒரு வறட்சியை வந்து ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். இது எதனால் ஏற்படும்? நான் முன்னரே சொன்ன மாதிரி உடல் உஷ்ணம் ஒரு முக்கியமான காரணம். சரியான உறக்கம் இல்லாதவர்களுக்கும் கண்கள் வந்து வறண்டு போகிறது, கண்கள் வந்து ரெட்டிஷ் ஆகும். அடிக்கடி எனக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வருதுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மெட்ராசைன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த இன்ஃபெக்ஷன்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் அடிக்கடி ஏற்படும். ஸோ இது ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, கண்களில் போதுமான அளவுக்கு நீர்த்துவம் இல்லாததுனால ஒரு ட்ரைனஸ் ஏற்பட்டு கண்களில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இதன் தாண்டி வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இந்த சைனசைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஸோ இதுக்கான மெடிசன்ஸும் வந்து நிறைய எடுப்பாங்க. ஸோ ஆஸ்துமா, வீசிங், இந்த சைனசைட்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் என்னென்னா, நமக்கு தொடர்ந்து மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம், மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறோன்னா கண்களில் ஒரு வறண்ட தன்மை ஏற்படும். ஸோ ரொம்ப நேரம் வந்து ஸ்க்ரீன் பார்த்துட்ருக்குறோம். ஸோ மொபைல்ஸோ இல்லை லேப்டாப்போ நம்ம வந்து ஸ்க்ரீன் டைம் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, என்னோடய ஜாபே இதுதாங்க, ஸ்க்ரீனில் தான் உட்காந்து நான் பண்ணணும், சிஸ்டம் ஒர்க் தான் எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீண்ட நேரம் ஒரு 8 to 9 hours வரைக்கும் நம்ம ஸ்க்ரீன் பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுதும் கண்களில் ஒரு வறட்சித்தன்மை ஏற்படுது. ஸோ இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? கண்களில் அதிகமாக ஏற்படக்கூடிய ரெட்னஸ், ஸோ கண்கள் சிவந்து போகிறது, சில நேரம் கண்கள் வந்து கை வச்சு நம்ம வந்து ரப் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் இன்ஃபெக்ஷன் அதிகமாகி கண்கள்லேருந்து தண்ணீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் நம்ம எப்படி சரி செய்யலாம்? ஒரு சிலருக்கு கண்களில் நரம்புகள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் குளுக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை டயபெட்டிக் ரெட்டினோபதி, இந்த கண்டிஷன்லேயும் கண்களில் பாதிப்பு ஏற்பட்டு ஒரு ட்ரைனஸ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதற்கெல்லாம் எந்த மாதிரியான உணவு முறைகள் நம்ம எடுக்கணும்? ஸோ இந்த டயட் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது நமக்கு கண்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு ட்ரைனஸ் எப்படி சரியாகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முக்கியமாக பார்த்தோம்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது நமக்கே தெரியும், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்றது நேச்சுரலாக நமக்கு எது எதில் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ மீன் சார்ந்த உணவுகள் நிறைய எடுத்துக்கிறது, நட்ஸ் வகைகளை நிறைய சாப்பிட்டுட்டே வருது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 4-5 நட்ஸ் வந்து நம்ம செலக்டிவாக சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இதை தாண்டி ப்ரோட்டீன் டயட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ப்ரோட்டீன் எடுக்கும்பொழுதும் கண்களுக்கு சிறந்த ஒரு உணவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ப்ரோட்டீன் வந்து தொடர்ந்து உணவில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது மற்றும் ஜிங்க், அயன், விட்டமின் ஏ மற்றும் இ இது எல்லாமே நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். ஸோ இப்போ ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நிறைய நம்ம உணவில் சேர்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை நம்ம நிறைய சேர்த்து சாப்பிடும்பொழுது கண்களில் ஒரு வறட்சி தன்மை இல்லாமல் இருக்கும், ரெட்னஸ் வந்து இல்லாமல் இருக்கும். இதற்கு சித்த மருத்துவத்தில் எண்ணெய் குளியல் ரொம்ப சிறந்தது. ஸோ இந்த எண்ணெய் குளியல் வாரம் 2 முறை நம்ம எடுத்துக்கிட்டே வரோம். ஸோ தொடர்ந்து தலையில் நல்லா நல்லெண்ணெயே போதும், தலையில் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு வாரம் 2 முறை நம்ம எண்ணெய் குளியல் பயன்படுத்தும் பொழுது கண்களில் இருக்கக்கூடிய எரிச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குணமாகிறத பார்க்க முடியுது. இதில் முக்கியமாக குமரி தைலம் ரொம்ப சிறந்தது. ஏன்னா குமரி தைலம் அப்படின்னு சொல்கிறதே கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதான், கற்றாழையிலிருந்து செய்யக்கூடியது. இந்த குமரி தைலம் நம்ம வீட்டிலே கூட செய்யலாம். இதற்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு கற்றாழை. ஸோ கற்றாழையை வந்து மேல் தோல் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதனோட அதிமதுர பொடி சேர்த்துக்கணும், சீரக பொடி சேர்த்துக்கணும். ஸோ இது மூன்றுமே சேர்த்து தேங்காய் எண்ணெயோடு நிறைய எண்ணெய் விட வேண்டாம், கொஞ்சமாக ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு இது குமரி, அதாவது கற்றாழையை ரொம்ப அதிகமாக சேர்த்து அதை காய்ச்சி நம்ம வடித்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த தைலத்தை வாரம் 2 முறை கண்டிப்பாக தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம குளிச்சுக்கிட்டே வரும்பொழுது கண்களில் இருக்கக்கூடிய எரிச்சல் குணமாகும். தினம்தோறும் இரவு தூங்கும் பொழுது குமரி தைலத்தை கண்களை சுற்றி இருக்கக்கூடிய நம்மளுடைய தசை பகுதிகளில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுதும் கண்களில் அதிகமான எரிச்சல், வறட்சி தன்மை, ரெட்னஸாக இருக்க, ஒரு மாதிரி சிவந்துகிட்டே இருக்குது, அதிக உடல் உஷ்ணம், இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். உஷ்ணம் அதிகமாக இருந்ததுன்னா டெய்லியும் நம்ம வந்து இளநீர் வந்து குடிச்சிக்கிட்டே வரலாம், மோர் குடிக்கலாம், கற்றாழை சாறு, இது எல்லாமே குடிக்கும்பொழுது கண்களில் இருக்கக்கூடிய எரிச்சல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும்.
இதை தாண்டி கண்கள் ஏதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதற்கேற்ற மாதிரியான சித்த மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ கண் எரிச்சல் இருக்குது, கண்கள்லேருந்து அதிகமான தண்ணீர், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இயற்கையான முறையில் என்ன தீர்வுகள் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.